அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களின் ரகசிய வாழ்விலும் பகிரங்க வாழ்விலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை எல்லா சூழ்நிலையிலேயும் அஞ்சி வாழ்ந்து கொள் அஞ்சி வாழ்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களின் எல்லா காரியங்களுக்கும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறான் என்கிற உபதேசத்தோடு நசீகத்தோடு ஜுமாவினுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் இருக்கக்கூடிய இந்த நாள் கிட்டத்தட்ட ஷாபான் மாதத்தினுடைய கடைசி ஜுமா. ஆனால் இதை ஷாபானினுடைய கடைசி நாள், கடைசி ஜும்ஆ என்று சொல்லுவதை காட்டிலும் ரமலானுடைய முதல் ஜும்ஆ என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும். காரணம், நெருங்கிவிட்டோம், மிகவும் அரு அருகாமையில் வந்துவிட்டோம். அல்லாஹ் நாடும் பட்சத்தில் இன்றைக்கு பிறை தெரிந்தால் இன்று இரவு முதல் தராவிகை அல்லாஹுடைய கிருபையிலே நாம் நிறைவேற்றி விடுவோம். எனவே ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் ரமலானை எதிர்பார்ப்பதும் ரமலானை கொண்டு சந்தோஷப்படுவதும் ஈமானின் அடையாளம் என்கிற அடிப்படையில் இன்றைய நாளை, இந்த ஜும்ஆவை ரமலானின் முதல் ஜும்ஆ என்றே நாம் சந்தோஷத்தோடு கூறிக்கொள்ளலாம். எந்த விதத்திலேயும் அது ஒரு தவறான கருத்தாக இருக்க இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ரமலான் நமக்கு மத்தியிலே எந்த அளவிற்கு கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அதனுடைய மகத்துவங்கள் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரமலான் குறித்து நமக்கு என்னென்ன செய்திகளை சொல்லியிருக்கிறான் என்பதையெல்லாம் கடந்த பத்து பதினைந்து தினங்களாகவே பல்வேறு உபதேசங்களின் வாயிலாக நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். பொதுவாக இஸ்லாத்தில் சொல்லப்படாத புதிய விஷயங்களை பேசுதல் என்பது கிடையாது. ஆயிரத்தி நானூறு வருடங்களாக மக்களுக்கு செய்யப்படக்கூடிய உபதேசங்கள் அனைத்தும் ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்களை நினைவூட்டுதல் என்கிற அடிப்படையில் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. புதுசாக ஒரு விஷயத்தை நாம் இங்கே பேச வேண்டும் என்று யாராலும் பேச முடியாது. காரணம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னான், இன்றைய நாள் மார்க்கம் பரிபூரணப்படுத்தப்பட்டு விட்டது. இதற்கு மேல் புதிதாக மார்க்கத்திலே கொண்டு வந்து புதிய செய்தியை சொல்லுவதற்கோ புதிய கருத்துக்களை பதிவு செய்வதற்கோ இங்கே ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை, புதுசா ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொன்னா என்ன? எந்த ஒரு விஷயத்தை மார்க்கம் முடிவு செய்து விட்டதோ அதைத்தான் மீண்டும் மீண்டும் நாம் உபதேசங்களின் வாயிலாக மக்களுக்கு நினைவூட்டி கொண்டிருக்கிறோம். இந்த மஜ்லிஸ் என்பது நல்ல விஷயங்களை, ரமலான் சார்ந்த செய்திகளை நீங்கள் ஏற்கனவே தெரிந்ததாக இருந்தாலும் கூட உங்களுக்கு நிறை நினைவூட்டக்கூடிய ஒரு மஜ்லிஸாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் நினைவூட்டலின் இடத்தில் அமர்ந்திருக்கிறோம். ரமலான் ரமலானை எதிர்கொ எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே ரமலான் எப்பேற்பட்ட ஒரு மாதம், கது அதல்லக்கும் ஷஹருன் அலீமுன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது ஷஹருன் அலீமுன், இது ஒரு மகத்தான ஒரு மாதம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மகத்தான மாதம் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை அலீம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. அலீம் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னை குறிப்பதற்கு பயன்படுத்திய ஒரு வார்த்தை. குர்ஆன்ல மகத்துவமான ஒரு அத்தியாயம் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களிடத்திலே கேட்ட பொழுது சஹாபாக்களில் ஒருவர் சொல்லுவார், ஆயத்துல் குர்சி தான் குர்ஆனிலே மகத்தான கண்ணியமான ஒரு பெரிய ஒரு வசனம் என்பதாக சொல்லுவார்கள். அதனுடைய விழுமியங்கள் மிக மிக பிரதானமான அந்த ஆயத்துல் குர்சியிலே கடைசி ஆயத்தில் கடைசி வார்த்தையாக அல்லாஹ் பேசுவான் அலீம், தன்னை அலீம் என்று சொல்லி அந்த அந்த ஆயத்தை நிறைவு செய்வான். அதே போல அலீம் என்பது குர்ஆனுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பதற்காக அலீம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குர்ஆன்ல இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று ரசூலை பார்த்து அல்லாஹ் அலீம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். தன்னை குறித்து பேசுகையில் அலீம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ரமலான் ஒரு கது ஷஹருன் அலீமுன், மகத்தான ஒரு மாதம். ஒரு பொருளினுடைய அந்த கண்ணியத்தையும் அந்த மகத்துவத்தையும் ஒரு மனிதன் விளங்கிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நிச்சயம் அவனுக்கு தங்கமும் தகரமாகத்தான் இருக்கும், தகரமும் தங்கமாகத்தான் இருக்கும். ஒரு பொருளை அதனுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக்கிட்டான்னு சொல்லி சொன்னால் தகரம் எந்த அளவிற்கு நமக்கு தேவை என்பதை விளங்கி கொண்டால் அதை தங்கத்தை போல மதிப்பான். ஒரு மனிதனுக்கு தங்கத்தினுடைய மகத்துவம் தெரியவில்லை என்று சொன்னால் அது ஒரு நிறம் கொண்ட ஒரு உலோகமாக தெரியுமே தவிர அதனுடைய முக்கியத்துவம் விளங்காது. எனவே முதல்ல ரமலானுடைய முக்கியத்துவத்தை அதனுடைய மகத்துவத்தை நாம் உள்வாங்க வேண்டும். பொதுவாக ஆட்சியிலும் அதிகாரத்திலேயும் அரசமைப்பிலேயும் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு விஷயம் பிடித்து விட்டது என்று சொன்னால் அதை எப்படி வேண்டுமானாலும் கண்ணியப்படுத்திக் கொள்வார். ஒருவர் அரசவையில் இருக்கிறார், ஒருவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார், அவருக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல், எந்த கட்டுப்பாட்டிற்கும் நிபந்தனைக்கும் இல்லாமல் ஏராளமான சலுகைகளை வழங்குவார். உதாரணத்துக்கு நம்ம பார்க்கிறோம், மத்திய அரசாங்கம் ஒரு ரயில் சேவையை கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு பெயர் வந்தே பாரத் என்று பெயர். அந்த ரயில் அந்த அரசாங்கத்துக்கு பிடிக்கும். எனவே அதற்கு என்னென்ன சிறப்புகள் எல்லாம் சலுகைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தா, எந்த ரயில் நிலையத்தில் நின்றாலும் அதற்கு முதல் பிளாட்ஃபாரம் தான் ஒதுக்கப்படும், மிக சுத்தமாக பராமரிக்கப்படும். அந்த ரயில் வேகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேகமான மற்ற ரயில்களுடைய வேகங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வேகமாக போயிட்டு இருந்த வண்டியை குறைச்சிட்டு இதனுடைய வேகத்தை பெரும் வேகமாக காட்டுகிறார்கள். காரணம், அரசாங்கத்திற்கு அந்த ரயில் பிடிக்கும். அதே போல அல்லாஹ்விற்கு இந்த மாதம் பிடிக்கும்.
எனவே அல்லாஹ் என்ன செய்கிறான்? மற்ற மாதங்களுக்கு இல்லாத சிறப்பை இந்த மாதத்திற்கு தருகிறான். அரசாட்சியில் இருப்பவன் அல்லாஹ். அல்லாஹ் எதை முடிவு செய்கிறானோ அதை இந்த உலகத்தில் நிகழ்த்தாட்டி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதம் என்பதன் காரணமாக ஒரு சுன்னத்தை செய்தால் ஒரு ஃபரதை செய்ததை போல, ஒரு ஃபரதை செய்தால் ஏழிலிருந்து எழுபது மடங்கு நன்மையை அல்லாஹ் தருகிறான். இன்றைக்கு மக்ரிபிற்கு பிறை பார்க்கப்படுகிறதுன்னு சொன்னால், பிறை பார்ப்பதற்கு ஒரு நிமிடத்திற்கு முன்பதாக குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை நீங்கள் ஓதினால் ஒன்றுக்கு ஒன்று நன்மை என்று சொன்னால், பிறை பார்த்ததற்கு பின்னால் ஓதக்கூடிய ஒரு வசனத்திலே ஒன்றிற்கு பத்தாக அல்லாஹ் நன்மையை தருகிறான். என்ன காரணம்? அரசாட்சியில் இருக்கும் அல்லாஹ்விற்கு இந்த மாதம் பிடிக்கும், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் இந்த மாதத்தை முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டான். எனவே கட்டுப்பாடுகள் இல்லாத எல்லா நன்மைகளும் இந்த மாதத்தில் மிக வெகுமதியாக மக்களுக்கு திறந்து விடப்படுகிறது. துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய கதவுகள் இந்த மாதத்தில் திறந்து விடப்படுகிறது. துக்லகு ஃபீஹி அதாபுன் நார், நரகத்தினுடைய வேதனைகள் நிறுத்தப்படுகிறது, நரகத்தினுடைய கதவுகள் மூடப்படுகிறது, ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். ரஹ்மத்தையும் சகீனத்தையும் அல்லாஹ் இந்த மாதத்தில் இறக்குகிறான். ஒன்றை விளங்க வேண்டும், கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டும். ஏனைய பதினோரு மாதங்களிலே இல்லாத இபாதத்திற்கான தேட்டம் அடியார்களுடைய மனதிலே சாதாரணமாக வந்து விடுகிறது. அது என்னவோ ஃபஜ்ருடைய தொழுகையில மற்ற நாள்கள்ல மூணு சஃப்னு சொன்னா ஃபஜ்ருடைய நோ ரமதானுடைய காலகட்டங்களில் பள்ளிவாசல்கள் நிரம்பி வருகிறது. என்னப்பா ஃபஜ்ர் பக்கம் ஃபஜ்ருக்கெல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறீங்க, ஏதோ தோணுது வருகிறேன். சஹர் ரமதானுடைய காலத்திலே நோன்பாகட்டும், தொழுகையாகட்டும், குர்ஆனை ஓதுதலாகட்டும், எல்லா விதமான இபாதத்தின் பக்கம் அடியார்கள் மனதளவில் அவர்களாக உந்தி தள்ளப்படுகிறார்கள். அல்லாஹ் மனசுல இந்த ரமலானினுடைய கண்ணியத்தை மிக சாதாரணமாக போட்டு விடுகிறான். அடியார்கள் இபாதத்தை நோக்கி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அரசாட்சியில் இருப்பவனுக்கு பிடித்தமான ஒரு மாதம், எனவே இது கண்ணியமான ஒரு மாதம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த இந்த மாதத்திலே தான் திருக்குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. சுத்தி சுத்தி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எல்லா எங்கே இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி எங்கே தொடங்கி எங்கே பேசி எங்கே முடித்து வந்தாலும் இறுதியில் இந்த பேச்சு என்பது குர்ஆனில் தான் வந்து நிற்கும். குர்ஆனை மையப்படுத்தி இந்த மாதமும் இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய எல்லா அமல்களும் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா அமல்களுமே குர்ஆனை மையப்படுத்தித்தான் இந்த மாதத்தில் சிறப்பாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த மாதத்தை கண்ணியமான மாதம் என்பதற்கு சான்றாக குர்ஆனை முற்படுத்தி பேசுகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதம், இந்த சிறப்பான மாதம், காரணம் என்ன? இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது.
ஒரு ஒரு நாடு சுதந்திரம் பெறுகிறதுன்னு சொல்லி சொன்னால் அந்த நாளை கண்ணியப்படுத்தும் அந்த அரசாங்கம். ஒரு மாதம் அல்லது ஒரு வாரம் அல்லது ஒன்று நாள் ஒரு நாள் இரண்டு நாள் என்று அந்த கொண்டாட்டங்கள் நீண்டு செல்லுவதை நாம் பார்க்கலாம். ஒரு வாரம் எல்லாம் ஒரு சில நாட்கள் ஒரு சில நாடுகளிலே அந்த சுதந்திர தின கொண்டாட்டங்கள் இருக்கும். காரணம், அந்த நாள் கண்ணியமானது, எனவே கொண்டாடப்பட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குர்ஆன் இறங்கிய அந்த இரவை கண்ணியப்படுத்துவதற்காக நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு கொண்டாட்டத்திற்கான ஒரு குதூகலத்திற்கான ஒரு நாட்கள் தான் இந்த முப்பது நாட்களுக்கான நோன்பு. லைலத்துல் கத்ருங்கிற இரவுல அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான். அந்த ஒரு இரவை கண்ணியப்படுத்தும் பொட்டு பொருட்டு ஒரு மாதத்திற்கான இபாதத்தை அல்லாஹ் நமக்கு விசாலமாக்கி இருக்கிறான். ஒரு நாளில் ஒரு இரவில் குர்ஆன் இறங்கியது, அந்த இரவை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். அல்ஃபி ஷஹரின் ஆயிரம் மாதங்களை விட அந்த ஒரு இரவு சிறந்தது. என்ன காரணம்? குர்ஆன். வேறொன்றும் இல்லை. ரமலான் சிறந்தது, என்ன காரணம்? குர்ஆன். நோன்பை ஏன் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான்? ரமலானுடைய மாதம். ரமலான் என்ன காரணம்? குர்ஆன். எங்க சுத்தினாலும் மீண்டும் மீண்டும் நம்முடைய செயல்கள் பேச்சுக்கள் அனைத்துமே குர்ஆனை நோக்கி வரக்கூடியதாக இருக்கிறது. சரி, ரமலானுடைய காலம் வந் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது சௌம், நோன்பு என்று. நோன்பை கொண்டு உண்டான நோக்கம் என்ன? நோன்பிலே நாம் என்ன செய்கிறோம்? பகல் காலங்களிலே உண்ணாமல் இருக்கிறோம், பசித்திருக்கிறோம். பசி இந்த மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். பசி என்பது எந்த ஒரு மனிதனாலும் அவ்வளவு எளிதிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, நம்முடைய வீட்டிலே நம்முடைய குழந்தையோ நம்முடைய மனைவியோ ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஏதாச்சும் ஒன்று கேட்குறாங்க, வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நாம் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தும் வாங்கி தராமல் அமைதியாக இருந்தால், நீ வாங்கி தர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்முடைய மனைவியோ நம்முடைய குழந்தையோ படுக்கைக்கு சென்றால் அந்த இரவை நாம் நிம்மதியாக கழிக்க முடியாது. எப்படியாவது பேசி ஏதாவது ஒன்று செய்து முதல்ல சாப்பிடு, பிறகு பேசிக்கொள்ளலாம். அந்த பசியை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்ல புரட்சி கவிஞர் என்று சொல்லப்படக்கூடிய பாரதி கூட சொல்லுவார், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே இந்த ஜகத்தினை நாம் அழித்திடுவோம்னு சொல்லி. அந்த அளவிற்கு பசி என்பது சமுதாயத்தில் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அம்சமாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், பசித்திரு. அல்லாஹ் சொல்றான், பசித்திரு. நீங்கள் சம்பாதித்த பொருட்கள் தான் உங்களுக்கு ஹலாலான உணவு தான், உங்களுக்கு ஹலாலான தண்ணீர் தான், உங்களுக்கு ஹலாலான மனைவி தான். நான் சொல்லுகிறேன், நீ அதை அந்த தண்ணீரை குடிக்காதே, அந்த உணவை சாப்பிடாதே, காலையிலிருந்து மாலை வரை நீ பசித்திரு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதை நாம் செய்கிறோம். அதுதான் நோன்பு. நோன்பிற்கான நோக்கம் அல்லாஹ் உங்களிடத்திலே நீங்கள் பசியாக இருக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய இரத்தமோ நம்முடைய செல்வமோ நம்முடைய பசியோ நம்முடைய இபாதத்தோ எதுவும் இறைவனுடைய கண்ணியத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அம்சம் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அப்படியானால் நோன்பினுடைய நோக்கம் என்ன?
ஏன் அல்லாஹ் பசித்திருக்க சொல்லுகிறான்னு சொன்னா, இந்த நோன்பு சம்பந்தப்பட்ட வசனத்திலேயே அல்லாஹ் பேசுகிறான். கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், முன்னுண்டான சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல் உங்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. என்ன காரணம் தெரியுமா? நோன்பினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? லஅல்லகும் தத்தகூன், உங்களுக்கு இரையச்சம் வர வேண்டும் என்பதுதான் நோக்கம். நோன்பினுடைய நோக்கம் என்ன? இரையச்சம். அல்லாஹ்வின் மீதான பயம் உங்களுடைய மனதில் வர வேண்டும். வேற ஒன்றும் இபாதத்தினுடைய நோக்கம் அல்ல, தக்வா தான் நோக்கம். இதே நேத்து நேத்து அல்லது இன்னைக்கு இரவு பிறை பார்க்கப்படுதுன்னா சரியாக ஒரு நாளைக்கு முன்பதாக காலையில் நாலரை மணிக்கு ஒருத்தரை எழுப்பிவிட்டு சூடா சாப்பாடெல்லாம் எல்லாம் பரிமாறி வச்சு சாப்பிடுப்பா அப்படின்னா யாராச்சும் சாப்பிடுவோமா? காலை நான்கு முப்பது மணி என்பது தூக்கத்திற்கான நேரம். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் சஹர் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபஇன்ன ஃபி சுஹூரிக்கும் பரக்கா, உங்களுடைய சஹர்களிலே பரக்கத் இருக்கிறது, சஹரை சாப்பிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாலு மணி நாலரை மணிக்கு எந்திரிச்சு நாம் சாப்பிடுகிறோம். அது யதார்த்தமாக சாப்பிடக்கூடிய நேரம் அல்ல, தூக்கத்திற்கான நேரம். இபாதத்தை கூட செய்து விடலாம். எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் ஆறு மணிக்கு சுடுதண்ணி குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் நான்கு மணிக்கு உணவருந்துகிறார்கள். என்ன காரணம்? அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். அல்லாஹ் சொன்னால் மார்க்கம் சொல்கிறது, நான் செய்கிறேன் என்கிற அடிப்படையில் நாம் செய்கிறோமா இல்லையா? இதுதான் இரையச்சம், இதுதான் தக்குவா. பகல் காலங்களிலே நாம் அடிக்கடி நோன்பை பற்றி பேசும் பொழுதெல்லாம் இந்த கருத்தை எல்லா இமாம்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கதவை சா தாழ் போட்டுக்கிட்டு வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டா யாருக்கும் தெரியாது. வெளியே வரும் பொழுது நோன்பாளியை போல் அப்படியே அல்லான்னு உட்கார வேண்டியது, அல்லான்னு எந்திரிக்க வேண்டியது. ஓ, நோம்பாளி போலன்னு மற்றவங்க நினைச்சுக்குவாங்க. வயிறு நிறைய சாப்பிட்டு வாயில பல்ல விளக்கிட்டு வந்துட்டா யாருக்கும் தெரியாது. ஆனால் மற்றவர்கள் தெரியணுமோ தெரிய தேவையில்லையோ, நான் இறைவனுக்காக நோன்பை வைப்பேன் என்கிற பெயரில் ஒரு அடியான் இறைவனுக்காக பரிசுத்தமான முறையில அந்த உணவை தனக்கு ஹலாலான விஷயத்தை ஹராமாக்கிக் கொள்கிறான் இல்லையா? இதுதான் தக்வா. நோன்பு ஒரு மனிதனுடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடிய பெரிய ஆயுதம். நோம்புல அல்லாஹ் எவ்வளவு பெரிய விஷயத்தை வைத்திருக்கிறான் தெரியுமா? உங்களுக்கு ஹலாலான விஷயத்தை நீங்கள் ஹராமாக்கி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இறைவன் சொன்ன ஒரே காரணத்திற்காக ஹலாலை ஹராமாக்கி கொண்டிருக்கிறோம், ஹலாலை ஹராமாக்கி கொண்டிருக்கிறோம். ஏனைய பதினோரு மாதங்களிலே ஹராம் ஹலாலாக்கப்படுகிறது. ஏனைய பதினோரு மாசத்துல ஹராம் ஹலாலாக்கப்படுகிறது. வட்டி வாங்குறது ஹராம், சாதாரணமா வாங்கிட்டு இருக்கிறோம். விபச்சாரம் செய்வது ஹராம், மது அருந்துவது ஹராம், போதை வஸ்துக்கள் ஹராம், எல்லாம் எல்லா காலத்திலேயும் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் முஃமின்களை பார்த்து சொல்லுகிறான், ஒரு மாதம் உங்களுக்கு ஹலாலானவை ஹராம்னு சொல்றான். அடியார்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அல்லாஹுக்காக செய்கிறார்கள். மனதை பக்குவப்படுத்தக்கூடிய காலம்தான் ரமதானுடைய காலம்.
பொதுவா மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து இருக்கிறது, எல்லா இபாதத்திலேயுமே ஆன்மீக ரீதியான பார்வை என்று ஒன்று இருக்கிறது, அறிவியல் ரீதியான பார்வை என்று ஒன்று இருக்கிறது. தொழுகை இறைவனால் கடமையாக்கப்பட்ட விஷயம். ஏன் ஃபஜ்ர் ரெண்டு ரக்காத்து தான் தொழுகணுமா, நாலு ரக்கா தொழுகக்கூடாதா? எனக்கு இரையச்சம் நிறைய இருக்கிறது, ஃபஜ்ர் நான் நாலு ரக்கா இரு ரெண்டு ரக்காத்து இல்லை இருபது ரக்காத்து தொழுவேன் என்று ஒருவர் சொன்னால் அது முட்டாள்தனம். என்ன காரணம்? அல்லாஹ் ஃபஜ்ர் ரெண்டு ரக்காத்து தான் தொழுக வேண்டும் கடமையாக்கி இருக்கிறான், அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இபாதத்தின் பெயரால் எதை கடமையாக்கினாலும் அதை சமிஅனா நாங்கள் செவிதாழ்த்தி கேட்டோம், அத்தானா நாங்கள் வழிபட்டோம் என்கிற ரீதியிலே ஒரு மனிதன் பின்பற்ற வேண்டியது அவனின் மீதான கடமை. ஏன் காபாவை ஏழு முறை வலம் வர வேண்டும், நான் எழுபது முறை சுற்றி வருகிறேன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளாது மார்க்கம். அல்லாஹ் சொன்னான் நீ செய், அவ்வளவுதான். இது ஆன்மீக ரீதியான ஒரு பார்வை. என்ன காரணம்? அல்லாஹ் சொல்றான், நாம் செய்யணும். இரண்டாவது, அறிவியல் ரீதியான பார்வை என்று ஒன்று இபாதத்தின் விஷயத்தில் இருக்கிறது. பிராக்டிக்கலா கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம், தொழுகையிலே என்ன அறிவியல் இருக்கிறது? நிற்பதன் மூலம், குனிவதன் மூலம், சஜிதா செய்வதன் மூலம் ஆயிரம் ஆயிரம் பலன்கள் இருக்கிறது. அங்கங்க செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள் லட்ச லட்சமாக கொண்டு போய் கொடுத்து சிவராத்திரிங்கிற பேரில் கோவை கோவையில் நாம் பார்க்கிறோம், ஈஷா மையத்தில் போய் மன ஓர்மையை தேடுகிறோம், மன அமைதியை தேடுகிறோங்கிற பேரில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அலாபி திக்ரில்லாஹி தத்மையினுல் குலூப். பள்ளிவாசல்களிலே தக்பீர் கட்டி தொழுகையில் நிற்பதன் மூலம் அந்த மன அமைதியை அல்லாஹ் இங்கே கொடுக்கிறான். தக்பீர் கட்டி இறைவனுக்கு முன்னால் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்கிற பெயரிலே ஒரு அடியான் தக்பீர் கட்டி நிற்கும் பொழுது அறிவியல் ரீதியாக அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் பலன்கள் கிடைக்கிறது. இது அறிவியல் ரீதியான தொழுகை குறித்த பார்வை. நோன்பில் என்ன அறிவியல் இருக்கிறது தெரியுமா? உங்களுக்கு ஒரு காய்கறி பிடிக்கவில்லை, உதாரணமா உங்களுக்கு பாவக்காய் பிடிக்கலன்னு சொன்னாலோ அல்லது ஆப்பிள் பிடிக்கவில்லைன்னு சொன்னாலோ, மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் ஒரு நாள்ல குறிப்பிட்ட நேரத்தில் அந்த பழத்தை எடுத்து நாக்கில் வைத்து விட்டு மீண்டும் வாயை கழுவி விடுங்கள். இதே மாதிரி முப்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்தால், ரவுண்டா ஒரு நாற்பது நாளைக்கு நீங்கள் குறிப்பிட்ட சுவையை தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய நாக்கில் வைக்கிறீர்கள், கழுவுகிறீர்கள், வைக்கிறீங்க, கழுவுறீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஓராவது நாள் அந்த மூளை அந்த ருசிக்கு பழகி கொள்ளும். இது அறிவியல் ரீதியாக மூளையை நன்மை ஒரு செயலின் மீது பழக்கப்படுத்தக்கூடிய அம்சம். இதைத்தான் அல்லாஹ் நோன்பின் மூலம் செய்கிறான். நோன்புடைய காலகட்டத்தில் ஹலாலையே ஹராமாக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான்னா, ஏனைய காலத்தில் நம்முடைய வாழ்க்கையை எப்படி கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பயிற்சியை அல்லாஹ் இந்த நோன்பில் வைத்திருக்கிறான். பகல் பீடியை, சிகரெட்டை, ஒரு சிலர் மதுவை அல்லது பொய் பேசுவதை, புறம் பேசுவதை விட முடியவில்லை என்று சொல்லுவார். புகைப்பழக்கம் காலம் காலமா இருக்கும், விட முடியல, நிறுத்த முடியல. ஒரு மாசம் நோன்புடைய காலத்தில் நிறுத்தி பாருங்கள், உங்களுடைய சிந்தனை அதற்கு பழகிக்கொள்ளும்.
நோன்புங்கிறது வெறுமனே வயிற்றுக்கானது மட்டுமல்ல, அதையும் கவனத்தில் கொண்டாக வேண்டும் சகோதரர்கள். நோன்பு வைக்கிறதுங்கிறது காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு சஹர் செஞ்சுட்டு வை வாயை வைத்த க்ளோஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னால் சாயந்தரம் வரைக்கும் பசியாக இருந்துக்கிட்டா மட்டும் அது நோன்பாக ஆகாது. நோன்பு என்பது உண்மையிலேயே ஒவ்வொரு உறுப்புக்குமானது. உங்களுடைய கண்களுக்கும் நோன்பு இருக்கிறது, நாவுகளுக்கும் நோன்பு இருக்கிறது, கைகால்களுக்கும் இருக்கிறது, செவிக்கும் இருக்கிறது. ஒருவர் பேருக்கு நோன்பு வச்சு போட்டு காலையிலேருந்து சாயந்தரம் உட்கார்ந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார்ந்து டிவி பார்க்கிறார், புரணி பேசுகிறார், எல்லா விதமான ஃபித்னா ஃபசாதுகளிடையும் ஈடுபடுகிறார், எல்லா தவறையும் செய்து கொள்ளுகிறார். அந்த நோன்பு அவருக்கு பயனளிக்குமான்னு கேட்டால் நாளை மறுமையிலே பழைய துணியை சுற்றி அவருடைய முகத்தில் எரிவதை போல் அவருடைய இபாதத்துகள் அவரின் மீது எரியப்படும். என்ன காரணம்? நோன்பினுடைய நோக்கம் வெறுமனே பசித்திருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய எல்லா உறுப்புகளையும் இறைவன் தடுத்ததை விட்டும் தவிர்த்து கொள்வதுதான் நோக்கம். நோன்புடைய நோக்கம் என்ன? கண்களுக்கு என்ன நோன்பு இருக்கிறதுன்னு சொன்னா இறைவனால் தடுக்கப்பட்டவைகளை விட்டும் பார்க்காமல் இருப்பது. ஒரு மாசம் இறைவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டும் உங்களுடைய கண்களை தடுத்து நீங்கள் பழகி கொண்டால் நோன்பு நிறைவடையக்கூடிய நேரத்திலே யதார்த்தமாக தவறான பார்வையின் பக்கம், தவறான செயல்பாட்டின் பக்கம் உங்களுடைய கண்களின் பார்வை செல்லாது. கெட்ட வார்த்தைகள், பொய்யான வார்த்தைகள், பிறரை ஏளனம் செய்யக்கூடிய பேச்சுக்கள் நோன்புல ஒரு மாசம் ஒரு மாசம் நோன்புல நீங்கள் கெட்ட விஷயங்களை பேசாமல், பொய் பேசாமல், கெட்ட வார்த்தைகளை பேசாமல், பிறரை உங்களுடைய நாவினால் காயப்படுத்தாமல் ஒரு மாதம் நீங்கள் இருந்தால் உங்களுடைய மூளை அந்த காரியத்திற்கு பழகிவிடும், அல்லது பழக்கப்படுத்த வேண்டும். ஒரு மாசம் நீங்கள் பழகிட்டு முப்பத்தி ஓராவது நாள் ரமதான் முடிகின்ற பொழுது அந்த நோன்பின் தாக்கம் உங்களுடைய நாவில் இருக்க வேண்டும், உங்களுடைய கண்களில் இருக்க வேண்டும், உங்களுடைய செயல்பாடுகளில் இருக்க வேண்டும். இதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பினுடைய அடையாளம். முப்பது நாள் கட்டி வச்சு போட்டு முப்பத்தி ஓராவது நாள் திறந்து விட்டவுடன் நேரா நம்ம எல்லாமே வழிகட்டை நோக்கி ஓடினோம்னு சொன்னால் அந்த ஒரு மாத நோன்பு உங்களுக்கு எந்த விதமான பயனையும் அளிக்கவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த முப்பது நாட்களுக்கான நோன்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூன்று பிரிவாக பிரித்திருக்கிறான். அவ்வலஹு ரஹ்மத்துன் அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன் வாஹிரஹு இத்துக்கும் மினன் நார். நோன்பினுடைய முதல் பத்து நாட்கள் நீங்கள் ரஹ்மத்தை கேட்டுக்கொள்ள வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. இரண்டாவது பத்து நாட்கள் மக்ஃபிரத், பாவ மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது பத்து நாட்கள் இத்துக்கும் மினன் நார், நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரஹ்மத்னா என்ன? நீங்கள் எதையெல்லாம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது அனைத்தும் உங்களுக்கான ரஹ்மத். உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கான ரஹ்மத், உங்களுக்கான கண்ணியம் உங்களுக்கான ரஹ்மத், உங்களுடைய கைகால்கள் சலாமத்தாக இருக்கிறதா அது உங்களுக்கான ரஹ்மத். குழந்தை குட்டிகள் வேண்டுமா அது ரஹ்மத். கிடைத்த குழந்தை குட்டிகள் சலாமத்தாக இருக்க வேண்டுமா ரஹ்மத். நீங்கள் நாடக்கூடிய எல்லா காரியமுமே உங்களுக்கான ரஹ்மத். அல்லாஹ் சொல்றான், பத்து நாட்களிலே நீங்கள் ரஹ்மத்தை கேளுங்கள், நான் தருகிறேன். எனவேதான் ரமதானுடைய காலத்திலே முதல் பத்து நாட்களில் எல்லா தொழுகைக்கு பின்னாலும் எல்லா துஆவிலேயும் நாம் ரஹ்மத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ் எங்களுக்கு ரஹ்மத் செய்வாயா. ரஹ்மத்னா என்ன? நாம் தே முன்னோக்கி இருக்கக்கூடிய எல்லா காரியமும் ரஹ்மத். குர்ஆன் நமக்கான ரஹ்மத், குர்ஆன் நமக்கான ரஹ்மத். குர்ஆன்ல ஒவ்வொரு ஆயத்துகளும் ஒவ்வொரு வசனங்களும் நமக்கான ரஹ்மத். குர்ஆன் தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் அந்த பேச்சினுடைய நிறைவாக ரமலானுடைய காலத்திலே குர்ஆன் தான் இருக்கும். குர்ஆனை கொண்டு இந்த ரமலானுடைய காலத்தை யார் ஒருவர் கண்ணியப்படுத்துகிறார்களோ நிச்சயமாக அவர் ஒட்டுமொத்த ரமலானையும் கண்ணியம் செய்தவராக ஆகுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இல்மு குறித்து பேசுவார். ஒரு ஹதீஸிலே இல்மு குறித்து பேசுவார்கள். கல்வியை குறித்து என்ன சொல்லுவாங்கன்னா, குன் ஆலிமன், நீங்கள் கல்வியை கற்றுக்கொண்டவனாக இருங்கள், அல்லது முத்தாலிமன், கல்வியை கற்றுக்கொள்பவராக இருங்கள், அவ் நாசிரன், அல்லது கல்விக்கு உதவியாக இருங்கள், அல்ல அவ் முஹிப்பன், கல்வியை நேசிக்கக்கூடியவர்களாக இருங்கள், வலாத்தகுன் ஹாமிசா, கல்விக்கு இடையூறாக ஒருபோதும் இருக்காதீர்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஹதீஸை ரமலானை முற்படுத்தி நாம் இப்படி யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு ரமலானுடைய காலத்திலே இறைவனால் கடமையாக்கப்பட்ட நோன்பை வைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். நோன்பு வைப்பதற்கான சக்தி உங்களுடைய உடலில் இருக்கிறதா? நோன்பு வைப்பவராக இருங்கள். இரண்டு, நோன்பு வைக்க முடியவில்லையா? நோன்பு வைக்க நோன்பு வைத்திருக்கக்கூடியவர்களை கண்ணியம் செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். ஒருபோதும் உங்களுடைய செயல்பாடு ரமலானுடைய காலத்திலே நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், நோன்பாளியை துன்புறுத்தக்கூடிய விதத்திலேயோ, நோன்பாளியை கேலி செய்யக்கூடிய விதத்திலேயோ, நோன்பாளிக்கு இடையூறாகவோ ஒருபோதும் இருந்து விடக்கூடாது. நோன்பாளியை நேசியுங்கள், நோன்பாளிக்கு உதவி செய்யுங்கள், நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள். நோன்பு வைப்பதற்கான இயற்கையிலேயே உங்களுக்கு முடியவில்லைன்னு சொன்னா அதற்கான கஃபாராவை கொடுத்துவிட்டு நோன்பாளியை போல் சமுதாயத்தில் இருங்கள். ஒருபோதும் நோன்பு நோன்பாளிகளை கேலி செய்யக்கூடியவர்களாக, இடையூறு தரக்கூடியவர்களாக, நோன்பாளிக்கு எந்த விதத்திலேயும் நீங்கள் குறுக்கே நின்று விடாதீர்கள். ரமலானுடைய காலத்திலே நாம் பார்க்கிறோம் கவலையான செய்தி. இந்த இபாதத்து குறித்த இந்த பேச்சு எந்த அளவில் வந்து நிற்குதுன்னா, நீங்கள் நோன்பு வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நோன்பாளிக்கு இடையூறு தராதீங்கன்னு சொல்ற மாதிரி. என்ன நோன்பை வச்சுக்கிட்டு ஒரு நாள் விட்டா என்ன, பிடிச்சி இழுத்துட்டு போயிடும். ஏதோ இத்தனை வருஷம் நான் நோன்பு வைக்கல, ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாச்சு, இந்த வருஷமாச்சு நோன்பு வைக்கலான்னு சொல்லி ஒருத்தர் வைக்கலான்னு ஆரம்பிக்கின்ற பொழுது, இத்தனை வருஷமா வைக்கல, இந்த வருஷம் மட்டும் வச்சு நீ நேரா சொர்க்கத்துக்கா போய் சேர்ந்துட போற, வா ஒரு நாளைக்கு விட்டு பார்க்கலான்னு சொல்லி பள்ளியை விட்டு வெளியே இழுத்துட்டு கொண்டு போய் விட்டுறாங்க. அந்த ஒரு மாதமும் வீணாகி விடுகிறது. பாக்கியமானவர்களே, நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் கூட, இந்த இடம் கூட நமக்கு கிடைச்சிருக்கிற ரஹ்மத். யோசித்து பார்க்கிறோம், நாளை ரமலான் வர இருக்கிறது. கடந்த வருடம் எத்தனை உலமாக்கள் நம்மோடு இருந்தார்கள். நமக்கு பக்கத்திலே, நமக்கு சொந்தத்திலே, நமக்கு பந்தத்திலே எத்தனை நபர்கள் நம்மை சுற்றி இருந்தார்கள். நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், மனைவி மக்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். எத்தனையோ நபர்கள் கடந்த ரமதானிலே சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, உடல் தாக்கத்தோடு, மன நிம்மதியோடு சந்தோஷமாக நம்மளோட இருந்தாங்க. இன்றைய நாளில் நம்மோடு இல்லை. இன்னும் அழுத்தி நாம் சொல்ல வேண்டும்னு சொன்னா, இன்றைய நாள், இன்றைய ஜும்ஆ நோன்பு இன்னும் ஆரம்பிக்கவில்லை, நாம் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம். இதுல எத்தனை நபர்களுக்கு ரமதானுடைய வாய்ப்பை அல்லாஹ் நாளை தருவான் என்பது யாருக்கும் உறுதி இல்லை, நிச்சயமாக இல்லை. எனக்காகட்டும் உங்களுக்காகட்டும் நாம் என்ன செய்யணும்? ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கேட்க வேண்டும். ரமலானுடைய காலத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ரஹ்மத்தானது, நமக்கு பரக்கத்தானது, பயன்படுத்த வேண்டும். ராஜ மரியாதை என்பது ரமலானுடைய காலத்திற்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளதாக கழிக்க வேண்டும். என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராபில் செய்த துஆ, அந்த ஹதீஸ் நம் அனைவருக்கும் தெரியும். ஒரு மனிதன் ரமலானுடைய காலத்தை அடைந்து இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டு அதன் மூலம் நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ரமலானுடைய மாதத்தை பரிபூரணமாக அடையக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருள்வானாக. ரமலானுடைய காலத்திலே பரிபூரணமாக நோன்பு நோக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய உடலில் ஆரோக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்திருள்வானாக. நோன்பாளிகளை கண்ணியப்படுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஜாமிஆ முஸ்லிஹுல் உம்மா என்கிற மதரசாவின் தேவைக்காக அந்த மதரசாவிலிருந்து பொறுப்புதாரிகள் வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முன்னூற்றி முப்பது குழந்தைகள் அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்டிடம் சார்ந்த தேவைகள் இருக்கிறது என்கிற காரணத்திற்காக வேண்டி அந்த பள்ளியிலிருந்து நம்முடைய ஜமாத்தை நாடி உதவிக்காக வந்திருக்கிறார்கள். உங்களால் முடிந்த உதவியை தாராளமாக செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல காலம் சென்ற உடுமலை மடத்துக்குளம் வட்டார ஜமாத்துலமாவுடைய தலைவர் மர்ஹூம் சையீத் ஈசா ஃபைசி ஹஸ்ரத் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை முன்னிட்டு அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு சார்ந்த பல்வேறு படிப்பினைகள் அடங்கிய ஒரு புத்தகம் வெளியே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஈசா ஹஸ்ரத் அவர்களுடைய பரக்கத்திற்காக வேண்டி அவருடைய வாழ்க்கை தரக்கூடிய படிப்பினைகள் குறித்து நிறைய செய்திகள் இங்கே தொகுக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பரக்கத்துக்காக ரூபாய் அறுபது என்று அதற்கான விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. தேவையுள்ளவர்கள் அனைவரும் அவசியம் வாங்கி பயன்பெறுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு ஷக்குனுடைய நாள், அதாவது பிறை தேடக்கூடிய நாள். இன்றைய நாளில் பிறை தேடுவதற்காக தமிழக தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக எல்லா மாவட்டங்களிலேயும் எல்லா ஊர்களிலேயும் அதற்கான பொறுப்புதாரிகளை நியமன நியமித்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் பிறை பார்க்கும் பொழுது அந்த பொறுப்புதாரர்களின் மூலம் தலைமை காசியினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தமிழகம் முழுக்க அறிவிப்பு செய்யப்படும். வீணான வதந்திகளையோ அல்லது பிறை சார்ந்த வீடியோக்களில் யாராவது வந்து நான் பிற பார்த்தேன், அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன்னு சொல்கிறதையோ நம்ப வேண்டாம். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு காசியிடத்திலிருந்து வரும் பொழுது இன்ஷா அல்லாஹ் தொலைக்காட்சியின் வாயிலாக, மொபைல்களின் வாயிலாக, பள்ளிவாசலின் வாயிலாக, உலமாக்க ஜமாத் உலமா சபையின் வாயிலாக உங்களுக்கு முறையான அறிவிப்பு செய்யப்படும். அப்படி இன்றைக்கு பிறை பார்த்து கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இஷாவினுடைய தொழுகை ஒன்பது மணிக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷக்குடைய நாளுங்கிறனால ஒன்பது மணிக்கு இஷாவினுடைய தொழுகை இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து தராவீஹனுடைய தொழுகையும் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். நாளையிலிருந்து வழமையான நேரத்திற்கு இன்ஷா அல்லாஹ் மாற்றப்படும். ஜமாத்தார்கள் பிறனுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல வளமை வளமையாக பெண்களுக்கு ஏற்பாடு செய்வதை போல் இந்த ஆண்டு இன்ஷா அல்லாஹ் நமது பள்ளிவாசல் மண்டபத்திலே பெண்களுக்கான தராவி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காரத்துறவிலிருந்து ஹுதைஃபா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நமது ஊரில் தராவி தொழுகை தொழுக வைப்பதற்காக வேண்டி பேசப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். இந்த ஜமாத்தார்கள் அனைவரும் எப்படி ஆர்வமாக பள்ளிவாசலுக்கு தராவிக்கு வருகிறீர்களோ அதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை தராவி தொழுகைக்காக பள்ளிவாசல் மண்டபத்திற்கு அனுப்பி வைக்குமாறு நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள ஃபரதான சுன்னத்தான தொழுகைக்கு பின்னால் மகாசபை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் இறுதி வரை இருந்து உங்களுடைய மேலான ஆலோசனைகளை நிர்வாகத்திற்கு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுன்னத் தொழாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்ளுங்கள்.